1933ஆம் ஆண்டு ஜூன் 23ஆம் தேதி சாயல்குடி சுவாமி விவேகானந்தர் வாசகசாலை முதலாவது ஆண்டு விழாவில் பேசுவதற்காக மதுரையைச் சேர்ந்த கிருஷ்ணசாமி என்பவர் சொற்பொழிவு ஆற்ற வருவதாக அறிவிக்கப்பட்டு இருந்தது. அவர் பேச்சை கேட்க மக்களும் கூடியிருந்தனர். அவர் சிறந்த பேச்சாளர் என்பது அந்த காலத்தில் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அவரால் சில காரணங்களால் அங்கு வர முடியாமல் போய்விட்டது. இதனால் என்ன செய்வது, யாரை வைத்து பேச வைப்பது, பேச்சை கேட்பதற்காக மக்களெல்லாம் வந்திருக்கிறார்களே, அவர்களுக்கு என்ன பதில் சொல்வது என்று அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த சேதுராமன் செட்டியார் அவர்கள் குழம்பி போயிருக்கிறார். அப்பொழுது இளம் வயதாக இருந்த முத்துராமலிங்க தேவர் அந்த பகுதியில் ஜமீன்தார் குடும்பத்தை சார்ந்தவர் என்பதால் அவரையே பேச வைக்கலாம் என்று முதன் முதலில் அவரிடம் போய் கேட்கிறார்கள். அதற்கு முன்பு தேவர் அவர்கள் எந்த மேடையிலும் பேசியதும் இல்லை. இதனால் அவர் சற்று யோசிக்கிறார். இருந்தாலும் சேதுராமன் செட்டியார் அவர்கள் வற்புறுத்தல் காரணமாக pasumpon முத்துராமலிங்க தேவர் அவர்களும் வருகிறேன் என்று சொல்லிவிடுகிறார். சரி என அவர் சென்று விடுகிறார். பிறகு நிகழ்ச்சிக்கு சென்ற முத்துராமலிங்க தேவர் முதல் மேடையிலேயே 3 மணி நேரம் பேசியிருக்கிறார். அவ்வளவு விஷயங்களும் மக்களுக்கு பிடிக்கக்கூடிய விஷயங்களை பேசி ஆன்மீகம், அரசியல், சமூகம் என எல்லாவற்றையும் பேசியிருக்கிறார். யாருமே சற்றும் எதிர்பார்க்காத ஒரு பேச்சாக அது இருந்தது. அரசியலும் ஆன்மீகமும் கலைந்த விவேகானந்தரின் பெருமை பற்றிய பேச்சு அது. அன்றுதான் காமராஜரையும் சந்திக்கிறார். காமராஜர் அன்று ஒரு சாதாரண தொண்டர். இது போன்ற ஒரு பிரசங்கத்தை இதுவரை நான் கேட்டதில்லை. அவரது வீரமிக்க பிரசங்கம் விடுதலை போருக்கு மிகவும் பயன்படும் என்று காமராஜரை அப்போது பாராட்டியுள்ளார். பொதுமக்களும் பாராட்டியிருக்கிறார்கள். சேதுராமன் செட்டியாரும் பாராட்டியிருக்கிறார். அந்த முதல் மேடை பேச்சுதான் தேவருக்கு மக்கள் மத்தியில் சிறந்த பேச்சாளர், சிறந்த சிந்தனையாளர் என்ற மதிப்பையும் மரியாதையும் ஏற்படுத்தி தந்தது. அதன் பிறகு தொடர்ந்து அரசியல், ஆன்மீகம் என தனது பேச்சு மூலம் ஆங்கிலேயர்களையே அதிரச் செய்தவர். விடுதலை பெற்ற பிறகு அரசியல்வாதிகளையும் அதிரச் செய்தவர். இந்தியா முழுவதும் பல கூட்டங்களில், ஏன் உலகம் முழுவதும் பல கூட்டங்களில் பேசியவர். பர்மா போன்ற நாடுகளுக்கு சென்று அங்கேயும் சொற்பொழிவு ஆற்றியுள்ளார். அதே போன்று கல்கத்தா, பம்பாய் போன்ற நகரங்களில் பேசியுள்ளார். தமிழகத்தில் அத்தனை நகரங்களிலும் பேசியுள்ளார். தென் மாவட்டங்களிலிருந்து சென்னை வரைக்கும் அவ்வளவு இடங்களிலும் பேசியிருக்கிறார். காஞ்சிபுரம், கோயமுத்தூர், பொள்ளாச்சி போன்ற மேற்கு பகுதிகளிலும் அதிகமாகவே பேசியிருக்கிறார். அந்த அளவுக்கு சிறந்த பேச்சாளராகவும் சிறந்த அரசியல்வாதியாகவும் ஆன்மீகவாதியாகவும் வாழ்ந்து மகான் போல் மறைந்தவர்தான் தேவர்.